இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் ஃபார்ம் வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை நிரப்புறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய ஒரு மூணு விஷயத்தை பார்க்க போறோம். அதாவது நீங்க அந்த ஃபார்மை ஃபில் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து கவனிச்சுக்கோங்க. இந்த மூணு விஷயத்தை எல்லாருமே வந்து செய்யறது ரொம்ப அவசியமா இருக்கு. முதல் விஷயம் நீங்க கருத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஃபார்ம் இப்ப நம்ம கொடுக்குறோம்ல, இதை என்ன பண்ணுவாங்கன்னா டிசம்பர் நாலு வரை நமக்கு டைமு. அதுக்கப்புறம் அவங்க வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா டிசம்பர் ஒம்போதுக்குள்ள அவங்க செக் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு லிஸ்ட் தயார் பண்ணி வெளியிடுவாங்க. அப்ப இது இந்த ஃபார்மை நம்ம கொடுக்கறதுடைய பலனே என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்ல நம்மளுடைய பெயர் வரணுங்கிறது தான். அப்ப யாருக்கு அந்த மாதிரி வந்து வரும்னா இந்த ஃபார்ம் கரெக்டா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வரும். இந்த ஃபார்ம்ல வந்து நம்ம அடித்தல் திருத்தலோட எழுதவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, தெளிவா சொல்லியிருக்காங்க அதை. அதனால நீங்க இந்த ஃபார்ம்ல அடித்தல் திருத்தலோட எழுதுறதோ இல்ல நீங்க எழுதக்கூடிய நம்பர், இப்ப நீங்க ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி நம்பர் இருக்குது, பாகம் எண் இருக்கு, வரிசை எண் இருக்கு, இந்த மாதிரி நிறைய தகவல் கேட்டிருக்காங்கல்ல, அந்த தகவலெல்லாம் எழுதும் போது தெளிவா எழுதணும். இப்ப முப்பத்தேழுன்னு எழுதுறோம்னு வச்சுக்கோங்க, பாக்கறதுக்கு அந்த மூணை பார்த்தா அஞ்சு மாதிரியும் தெரியும், மூணு மாதிரியும் தெரியும், அந்த மாதிரிலாம் எழுதுவாங்க. அந்த மாதிரி எழுதாதீங்க. எழுதக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும் தனித்தனியா கொஞ்சம் தள்ளி தள்ளி தனித்தனியா எழுதுங்க, தெளிவா தெரியணும். நம்ம எழுதுற நம்பர் அது என்ன நம்பர் அப்படிங்கிறது அந்த நம்பரா மட்டும்தான் தெரியணும். வேற நம்பரா தெரிஞ்சுன்னா இந்த ஃபார்ம் என்ன ஆயிரும், உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிரும். ரிஜெக்ட் ஆனா உங்களுக்கு என்ன ஆகும்னா, நம்ம சொன்னோம்ல டிசம்பர் அஞ்சாம் தேதிக்குள்ள அவங்க வாங்கிட்டு ஒன்பதாம் தேதி என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து சார்ட் போடுவாங்க. போடும் போது அதுல நம்ம பேரு வராது. நம்ம பேர் வராட்டினா நம்ம என்ன பண்ணணும்னா மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், டிசம்பர் ஒன்பதுக்கு மேல வந்து நாம ஒரு ப்ரூஃப் சப்மிட் பண்ண வேண்டியதா போயிடும். இப்ப ப்ரூஃப் எல்லாம் மறுபடியும் சப்மிட் பண்ணும்போது, அதாவது ப்ரூஃப் சப்மிட் பண்றது ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது. ஆனா மறுபடியும் அது இப்ப ஃபார்முக்காக நம்ம மெனக்கிட்டோம்ல, அந்த மாதிரி ஒரு வேலையா போயிடும். அதனால இப்ப நம்மள்ட்ட வந்திருக்க ஃபார்ம்லயே நம்மளுடைய வேலையை முழுசா முடிக்கணும்னா நம்ம ஃபார்ம்ல அடித்தல் திருத்தல் இல்லாம ஃபார்மை கொஞ்சம் கூட டேமேஜ் பண்ணாம, அதே அந்த ஃபார்ம்ல இருக்கக்கூடிய கியூஆர் கோடு இருக்கு பாருங்க, அந்த கியூஆர் கோடு மேல இருக்குது பாருங்க, உங்க போட்டோக்கு பக்கத்தால இருக்கிறது தான் அந்த கியூஆர் கோடு. அந்த கியூஆர் கோடை வந்து கொஞ்சம் கூட டேமேஜ் பண்ணாம கொடுங்க, அது ரொம்ப அவசியம். அதனால ஃபார்மை பத்திரமா வச்சுக்கோங்க. ஃபார்முக்கு உண்டான பதிலையும் ரொம்ப தெளிவா நீட்டா எழுதி கொடுங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஃபார்மை எழுதுறதுக்கு முன்னாடியே நீங்க அதை ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் சொல்லப்படுது. ஒண்ணு என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா, இப்ப இந்த ஃபார்ம் வந்து நம்மள்ட்ட எவ்வளவு கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரெண்டு கொடுத்துருப்பாங்களா, அந்த ரெண்டுல எதையாவது ஒண்ணு எடுத்துட்டு போய் நீங்க என்ன பண்ணுங்க, ஜெராக்ஸ் கொடுத்து வாங்கிக்கணும். அந்த ஜெராக்ஸ் கொடுத்து வாங்கும் போது ரொம்ப கவனமா இருங்க. எது ஒரிஜினல் எது ஜெராக்ஸ் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுலயும் நீங்க மாத்திரக்கூடாது. நீங்க கடைக்கார்ட்ட சொல்லியே கொடுக்கணும், இது எனக்கு ஒரிஜினலா கையில அப்படியே கொடுத்துருங்க, ஜெராக்ஸை தனியா கொடுங்கன்னு சொல்லியே நீங்க என்ன பண்ணணும், கொடுத்து வாங்கி வச்சுக்கணும். வந்தாலும் அந்த ஜெராக்ஸ்ல நீங்க ஃபில் பண்ணக்கூடாது. அதை ஜெராக்ஸ்ன்னு ஒரு போட்டு நீங்க என்ன பண்ணுங்க, கவர்ல போட்டு பத்திரமா வச்சுக்கோங்க.
ஏன்னா இப்போ நம்மள்ட்ட ரெண்டு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, அந்த ரெண்டுல நம்ம ரெண்டையுமே ஃபில் பண்ணணும். அதுல ஒன்றை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க, ஒன்று நம்மள்ட்ட இருக்கும்னு சொல்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நாங்கள் ரெண்டையுமே வாங்கிட்டு போவோம்னு சொல்றாங்க. அதனால அவங்களுக்கே அதுல கன்ஃபியூசன் இருக்கிறதுனால ஒருவேளை நம்ம ஏரியாவுக்கு வரவங்க ரெண்டையுமே வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா தவறுதலாக நாளைக்கு நம்ம ஓட்டு போடுறப்ப இந்த ஃபார்ம்ல ரெண்டுல ஒண்ணு இருந்தாதான் நம்ம ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற மாதிரி வரும்போது என்ன ஆகும்னா அப்ப நம்ம கையில ஃபார்ம் இருக்காது. அதனாலதான் நம்ம இந்த மாதிரி ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த ஜெராக்ஸ் பண்ணி வைக்கும் போது என்ன ஆகும், நம்மளுடைய பெயரு நம்மளுடைய போட்டோ எல்லாமே அதுல இருக்கும். அதனாலதான் நம்ம சொல்றோம் இந்த ஃபார்ம் அப்படிங்கிறது உங்களுக்குன்னா உங்களுக்கு தனியா வந்திருக்கும். அதனாலதான் நீங்க தனியா ஜெராக்ஸ் வச்சுக்கணும். இது ஒரு காமனான ஃபார்மா இருந்தா நம்ம ஒரு காப்பி எடுத்து வச்சு யாரதை வேணா யார் வேணா யூஸ் பண்ணலாம். ஆனா இது காமனானது கிடையாது. காமன்னா பொதுவானது கிடையாது, தனித்தனியா அவங்கவுங்களுக்குன்னு இருக்கிறனால நாம அந்த மாதிரி ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கிறதும் அதை ஜெராக்ஸ்ன்னு தனியா என்ன பண்ணுவோம், நீங்க கவர்ல போட்டு அதை வச்சுக்கணும், வீட்டுல வச்சுக்கணுமோ தவிர அதுல இப்போதைக்கு ஃபில் பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்க இப்ப வந்து எழுதுற ஃபார்ம்ல ஏதோ ஒண்ணு தவிர்க்க முடியாத அளவுக்கு ஃபார்ம் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்டா அப்ப நீங்க அந்த ஜெராக்ஸவே என்ன பண்ணலாம், எழுதி கொடுக்கலாம். இது வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையில தான் நம்ம சொல்றோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டையுமே வாங்கிட்டு போயிட்டாங்க, உங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல தேவைப்படுதுன்னா அந்த ஜெராக்ஸ் பண்ணதை நீங்க வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டையும் நீங்க கொடுத்ததுக்கு பிறகு உங்களுக்கு உங்களுடைய பெயர் போட்டோ போட்டு அந்த படிவத்தை எடுக்க முடியாது. அதனாலதான் நம்ம வந்து என்ன பண்றோம், முன்னாடியே ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இதை நீங்க வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எழுதுறதுக்கு முன்னாடியே பண்ணிக்கோங்க. ஏன் எழுதுறதுக்கு முன்னாடி பண்ணுங்கன்னு சொல்றோம்னா, எழுதுறது நம்ம பேனால எழுதுறோம்னு வைங்க, இதே நம்ம போய் ஜெராக்ஸ் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்னா எழுதுனதும் சேர்ந்துதான் கருப்பா விழுகும். அப்ப நம்ம பேனால ஃபில் பண்ண மாதிரி இருக்காது. அதனாலதான் எழுதுறதுக்கு முன்னாடியே ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஃபியூச்சர்ல தேவைப்படும் போது அதை பேனால நம்ம எழுதிக்கலாம். பாக்குறதுக்கு அது எப்படி இருக்கும், இதே மாதிரி ஒரிஜினல் மாதிரி இருக்கும். அப்ப நீங்க ஜெராக்ஸ் பண்ணிட்டு எழுதுறது பெஸ்டா இருக்கும். ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நிறைய பேர் வந்து பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா இதுல மூணு கட்டம் இருக்குங்களா? அந்த மூணு கட்டத்துல இந்த கடைசியில இருக்கக்கூடிய ரெண்டு கட்டம் இருக்கு பாருங்க, அந்த முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம். அதுல கேட்கக்கூடிய தகவல் எதுவுமே இப்ப இருக்கக்கூடிய தகவலா நீங்க கொடுக்கணும்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா நாம ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய இல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் இருந்த எஸ்ஐஆர்ல அப்ப இருந்த உங்களுடைய ஓட்டர் ஐடியில இருக்கக்கூடிய மாவட்டம், மாநிலம், அதுக்கப்புறம் அப்ப இருந்த பாகம் எண், அதுக்கப்புறம் வரிசை எண் தான் குறிப்பிடணும். ஏன்னா இப்ப நீங்க இருக்கிறப்ப கூட மாவட்டம் மாநிலம்லாம் மாறி இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த வரிசை எண்லாம் வந்து மாறி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மாவட்டம் எச்சாகும் போது என்ன ஆகும், அந்த பாகம்லாம் வந்து உங்களுக்கு மாறும். அதனால இப்ப என்ன இருக்குதுங்கிறத கொடுத்துறாதீங்க. அந்த ரெண்டு கட்டமுமே இருக்கு பாருங்க, ரெண்டு கட்டம், இந்த இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம், இந்த ரெண்டுலையும் நீங்க கொடுக்கக்கூடிய தகவல் அப்படிங்கிறது அப்போதைய தகவலா மட்டும்தான் இருக்கணும். அப்போதைய தகவல்ல உங்களுடைய கார்டுல என்ன இருக்கோ அதை கொடுங்க. ஒருவேளை இப்ப உங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி கார்டுல ஒரு பேர் இருக்குது, உங்க பேர் இருக்குது அது. ஆனா அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்த பேர்ல வந்து பார்க்கும்போது ஒரு எழுத்து பிழையெல்லாம் இருக்குதுனாலும் கூட அப்ப என்ன இருந்துச்சோ அதை தான் நீங்க கீழே கொடுக்கணும். இப்ப இருக்கிறத மேல கொடுக்கணும். அப்ப மேல இருக்கிற நம்மளுடைய பேருக்கும் கீழே இருக்கக்கூடிய நம்மளுடைய பேருக்குமே ஒரு சின்ன எழுத்து வித்தியாசம்லாம் இருக்குதானா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா நாம வந்து அப்பத்த தகவலை கொடுக்கும் போது கொஞ்சம் கூட வந்து என்ன பண்ணக்கூடாது, நாமளே சரி பண்ணி கொடுக்கறது இல்லை நாம இப்ப இருக்கக்கூடிய மாவட்டம் மாநிலம் என்ன இதெல்லாம் வந்து குறிப்பிடுறதுங்கிறது இருக்கக்கூடாது. அப்பத்த விஷயத்தை அப்ப இருந்த மாதிரியே நம்ம குறிப்பிடணும். அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டத்துல நம்மளுடைய கார்டுல என்ன இருந்துச்சோ அதை தெளிவா அப்படியே குறிப்பிடுங்க. எதையுமே இப்ப இருக்கக்கூடிய தகவலை கீழே குறிப்பிட்டுறாதீங்க. இந்த ரெண்டுக்கும் கீழே இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் கட்டத்துக்கும் மூன்றாம் கட்டத்துக்கும், ஏன்னா தெளிவா அவங்களே முந்தைய அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு கொடுத்துருக்கனால அந்த முந்தைய காலத்துல இருந்ததை நம்ம கொடுக்கணும். இதே மேல முதல் கட்டம் இருக்கு பாருங்க, இதுல இருக்கக்கூடிய தகவல் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிறது, இப்ப இருக்கக்கூடிய கார்டை எடுத்து வச்சு எழுதிக்கிட்டீங்கன்னா அது கரெக்டா இருக்கும். நம்ம தொடர்ந்து இதை பத்தியான சந்தேகங்களை தெளிவு பண்ணிட்டு இருக்கோம். எப்படி இந்த ஃபார்மை ஃபில் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.